திருவண்ணாமலையில் மீட்பு பணிகளை மேற்கொள்வது சிக்கல், 7 பேரின் நிலை என்ன? அமைச்சர் எ.வ. வேலு சொல்லியிருக்கக்கூடிய தகவல். திருவண்ணாமலையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் சிறுவர்கள் உட்பட 7 பேர் மண்ணுக்குள் புதைந்துள்ளனர். இந்த நிலையில் மலைப்பாதை என்பதாலும் இடிபாடுகளுடன் உள்ளதால் மீட்பு பணி மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலையில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக வ.உ.சி நகர் பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதில் ராட்சச பாறை ஒன்று சரிந்துள்ளதால் மலை அடிவாரத்தில் உள்ள வ.உ.சி நகர் மக்களுடைய வீடுகளின் மேல் மண் சரிந்துள்ளது. 35 டன் எடை கொண்ட ராட்சத பாறை சுமார் 20 அடி சரிந்து மண் குவியல்கள் வீடுகளை மூடியுள்ளது. மேலும் இந்த மண் சரிவு காரணமாக ராஜ்குமார் என்பவரின் வீடு முழுவதாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. மேலும் 2 வீடுகளும் மண் சரிவுக்குள் சிக்கியுள்ளன. அந்த 2 வீடுகளில் குடியிருந்தவர்கள் உடனடியாக வெளியேறியதால் மண்ணில் புதையாமல் தப்பியுள்ளனர். ராஜ்குமாரின் வீட்டுக்குள் அவரது மனைவி மீனா, அவர்களது குழந்தைகள் 2 பேர் மற்றும் அருகில் உள்ள வீடுகளை சேர்ந்த பிள்ளைகள் 3 பேர் என மொத்தம் 7 பேர் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் வீட்டுக்குள் இருந்தவர்களுடைய நிலை என்ன என்பது இதுவரை தெரியவில்லை. தொடர்ந்து கனமழை பெய்து வந்ததால் அவர்கள் வெளியே எங்கேயும் செல்லாமல் வீட்டுக்குள்ளே இருந்துள்ளனர். அந்த வீட்டுக்குள் கௌதம், இனியா என்ற 2 சிறுவர்கள் இருப்பதால் பக்கத்து வீடுகளை சேர்ந்த தேவிகா, வினோதினி உட்பட 3 பேர் அங்கு விளையாடுவதற்காக வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் ராட்சதபாறை ராஜ்குமாரின் வீட்டின் மேல் சரிந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர், தீயணைப்புத்துறையினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட SP Sudhakar ஆகியோரும் மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினர். மண்ணுக்குள் புதைந்த வீட்டின் மேல் பாறை செய்யும் நிலை உள்ளதால் அப்பகுதியில் வசிப்பவர்கள் முன்னெச்சரிக்கையாக முகாமில் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மீட்பு பணியை அமைச்சர் எ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது மீட்பு பணி குறித்து மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் அமைச்சருக்கு எடுத்துரைத்தார். முன்னதாக வ.உ.சி நகர் பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்ட முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களை சந்தித்து அமைச்சர் நலம் விசாரித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் எ.வ. வேலு கூறியதாவது: மாவட்ட ஆட்சியர், காவல் கண்காணிப்பாளர், மாநில கண்காணிப்பு குழுவினர், மாநகராட்சி ஆணையர் உள்ளிட்டோர் பலர் திருவண்ணாமலையில் 2 நாட்களாக இங்கு மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். கடந்த 3 தினங்களாக திருவண்ணாமலையில் பலத்த மழையும் பெய்தது. இதுவரை திருவண்ணாமலையில் மண் சரிவு என்பது ஏற்பட்டதே இல்லை. மழையின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. பாறைகள் உருண்டு விழுந்து அடிவார பகுதியில் இருந்த 2 வீட்டின் மேல் விழுந்துள்ளது. ஒரு வீட்டில் இருந்தவர்கள் தப்பித்துள்ளனர். இன்னொரு வீட்டில் இருந்த 4 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெரியவர், தாய் ஆகியோரும் இடிபாடுகளுக்குள் சிக்கியுள்ளனர். அவர்களை மீட்பதற்காக பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. தாழ்வான பகுதியைச் சேர்ந்த மக்கள் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தற்பொழுது நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள இடத்தில் மீட்பு பணி நடந்து வருகிறது. இடிபாடுகளில் 7 பேர் மண்ணுக்குள் புதைந்துள்ளனர். மண் மற்றும் கல்லின் உறுதித்தன்மை குறித்து ஆய்வு செய்யப்பட உள்ளது.
மேலும் பிற்பகலில் IIT வல்லுநர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்கின்றனர். மீட்பு பணி மேற்கொள்ளும் இடத்திற்கே அருகே ராட்சச பாறை உள்ளதால் பணி கவனமாக மேற்கொள்ளப்பட்டும் வருகிறது. மேலும் மலைப்பாதை என்பதால் இடர்பாடுகளில் மீட்பு பணியை மேற்கொள்வதில் சில சிக்கல்களும் நிலவி வருகிறது என்றும், மீட்பு பணிக்கு போதுமான அளவில் வீரர்கள் உள்ளனர். இயந்திரங்கள் மூலம் பணிகளை மேற்கொள்ள முடியாத சூழல் உள்ளது. கற்கள் மற்றும் மண்ணை மனிதர்கள் தான் அப்புறப்படுத்தும் சூழ்நிலையும் உள்ளது. அந்த பணிகள் தொடர்ந்து நடந்து வருகிறது என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.